நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நுட்பம் கவிதை இணைய இதழின் நுட்பம் புரோட்காஸ்ட்.
செவமடை கவிதையின் தலைப்பு. நிறைகம்மாவை குடித்தபடி மடையாள வாயில் சிக்கி இறந்தது சினையெருமை. கரையுடைக்க நிரம்பும் நீரை சீக்கிரம் அவிழ்த்துவிட நிலக்கிழார்கள் என்னை கும்பிட்டார்கள். எருமைக்குருதி கலக்கவிருக்கும் இந்நீரை நான் ஒரே மூச்சில் வாரி இறைக்கும் எல்லை அளவில் என் ஜனங்களுக்கு நிலங்கள் தருவீர்களா என கேட்டேன். தெய்வத்திடம் சொல்லும் தாழ்மையுடன் சரி என்று ஒப்புக்கொண்டனர். அடியில் இடுப்புச் சங்கிலியை ஆட்டுகையில் என்னை மேலே தூக்குங்கள் எனச் சொல்லி சங்கிலி மறுமுனையை அவர்களிடம் கொடுத்து குதித்தேன். வான் நோக்கி விரைத்திருக்கும் நாலு கால்களுக்கு நடுவில் சினை வயிற்றை வணங்கிவிட்டு வாயால் எருமையினை அறிந்தேன். வாமடைகளை உடைத்து நிலமெங்கும் ஓடியது செந்நீர். விடாமல் ஆட்டிய சங்கிலியை கம்மாவுக்குள் போட்டனர். அன்றிலிருந்து அவர்களின் மூத்திரச் சுனையில் இரத்தம் பீச்சியது. இரண்டாவது கவிதை தலைப்பு கழுமரத்தி. 7 கழுமரத்துக்கும் 7 ஆண் தலைச்சம்பிள்ளைகளை கேட்டு வாங்கி தின்ற கழுவடியானை வாரிசு இழந்தவள் தனது தோள்பட்டையிலிருந்து விரட்டினாள். சிசுவுக்கு மாற்றாக செஞ்சேவல்களை வேண்டிய கழுவடியானுக்கு வேலமரங்களை கழுமரங்களாக்கி ஊன்றுகிறார். கழுக்கூறுகளை கண்ணீர் உகுத்துச் செய்கிறார் இரும்புத்தச்சர். பின்னிரவு கழுவில் குத்தப்பட்ட சேவல்களின் 14 கண்களும் சூரியனுக்காக கொண்டைகள் நடுங்க மயங்காது காத்திருக்கின்றன. விடியலை பார்த்தவுடன் கழுமரங்கள் அசைய ரெக்கைகளை விரித்தடிக்கின்றன. கூவ கூவ சந்தனம் குங்குமம் மணக்கும் கழுமடியை கட்டிப்பிடித்து அழுகிறாள். தூக்குனாங்குருவிகளின் கைவிடப்பட்ட நாற்கூடுகளால் பனிக்கழுமரத்தை எரிக்கிறாள். வேப்பங்கனியின் இனிப்புச் சதையை அப்பி வெயில் கழுமரத்தை குளிர்விக்கிறாள்.